அனைவருக்கும் எனது காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இயல் 9 உள்ள கற்கண்டு, அதாவது கற்கண்டு நம்ம இலக்கண பகுதி, சரிங்களா? அதில் அணிகள், இது வந்து நமக்கு முக்கியமான ஒரு சாப்டர், சரிங்களா? பரீட்சைக்கு வரக்கூடியது இந்த அணி. அதனால் இதை நம்ம கவனமாக கவனித்து நல்லபடியாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக எழுதலாம். நல்லா புரிஞ்சுக்கிட்டால் மட்டும் இதை ஈஸியாக எழுதலாம். அணி வந்து ஒரு 5 மார்க் கொஸ்டின், சரிங்களா? இப்போது அணி அப்படின்னா நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்குவோம், சரியா? ஒரு செய்யுளுக்கு அழகு சேர்ப்பது தான் அணி. ஒரு செய்யுளுக்கு அழகு சேர்ப்பது அணி. இப்போது நம்ம புத்தகத்தில் நம்ம என்ன கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு அழகு சேர்ப்பன அணிகலன்கள், நகை, சரிங்களா? அது போன்று தான் நம்ம செய்யுளுக்கும் அழகு செய்வது, சுவையை உண்டாக்குவது அணிகள். அத்தகைய அணிகள் சிலவற்றை பற்றி நம்ம இங்கே பார்க்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு செய்யுளுடைய கருத்தை, ஒரு செய்யுள் இருக்குன்னா அதில் உள்ள கருத்தை அழகுபடுத்துவது தான் என்ன சொல்கிறோம், அணின்னு சொல்கிறோம். அந்த செய்யுளில் இருக்கக்கூடிய அதில் சொல்லும் அதில் உள்ள பொருளும், அதில் என்ன சொல்லியிருக்கு, அதில் என்ன பொருள் இருக்குது அப்படின்னு சொல்லி அழகாக சொல்கிறது தான் அணி இலக்கணம், சரிங்களா? இப்போ நமக்கு ஒரு செய்யுள் கொடுத்துருக்காங்க. அந்த செய்யுளில் என்ன சொல் இருக்குது, அந்த சொல்லுக்கான அழகான பொருள் என்ன அப்படின்னு நமக்கு தெளிவுபட உரைப்பது தான் அணி இலக்கணம், சரிங்களா? இப்போது நமக்கு நம்ம பாடப்பகுதியில் கொடுக்கப்பட்டது தற்குறிப்பு ஏற்ற அணி. தற்குறிப்பு ஏற்ற அணி அப்படின்னா நீங்கள் புத்தகத்தை வச்சுட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு மனப்பாடம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க. இப்போது சாதாரணமாக நம்ம ரோட்டில் நடந்து போயிட்டுருக்கோம். ஒரு இயல்பாக நடக்கக்கூடிய நிகழ்ச்சி என்ன, அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு நம்ம என்ன சொல்லுவோம், ஒரு ஆக்சிடெண்ட் நடந்திருக்கும், அந்த ஆக்சிடெண்ட்டை நம்ம பார்த்துருப்போம். அது சும்மா சாதாரண ஒரு பையன் கீழே விழுந்திருப்பான். ஆனால் நம்ம என்ன சொல்லுவோம், வீட்டில் போயிட்டு அதை மிகைப்படுத்தி சொல்லுவோம். எம்மா அவன் வந்தான், கீழே விழுந்தான், அடிபட்டுருச்சு, அப்படி இப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம், மிகைப்படுத்தி சொல்கிறோம் இல்லைங்களா? அது மாதிரி தான் இந்த தற்குறிப்பு ஏற்ற அணியும். நல்லா கவனிங்க. இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது, ஒரு இயல்பாய் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியின் மீது கவிஞர் தன்னுடைய குறிப்பை, தான் சொல்லக்கூடிய கருத்தை என்ன பண்ணுறாரா, மிகைப்படுத்தி கூறுவது தற்குறிப்பு ஏற்ற அணி எனப்படும், சரிங்களா? புத்தகத்தில் உள்ள மாதிரியும் எழுதலாம், நான் சொல்கிற மாதிரியும் எழுதலாம். நல்லா கவனிங்க. இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞர் தனது கற்பனையை என்ன பண்ணுறாரு, கற்பனையை ஏற்றி கூறுவது தற்குறிப்பு ஏற்ற அணி. குறிப்பு கற்பனை ரெண்டும் ஒன்று தான், சரிங்களா? அடுத்தது இதுக்கு ஒரு செய்யுள் கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஒரு செய்யுள் கொடுத்து நான் என்ன சொல்லியிருக்கேன், அந்த செய்யுளுக்குள்ள சொல்ல அழகுபடுத்த கூறுவது அணின்னு சொல்லியிருக்கேனா? இந்த செய்யுளை நீங்கள் கண்டிப்பாக எழுதணும். பாருங்கள், எடுத்துக்காட்டுன்னு போட்டு பேரிழந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாராள் என்பன போல் மறித்து கையாட்ட. இது இந்த பாடல் எதில் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்தில் வரக்கூடிய பாடல். சரிங்களா? இதுலேருந்து ரெண்டு லைனை நமக்கு எடுத்திருக்காங்க. இந்த பாடலோட பொருள் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க ஃபஸ்ட்டு. இதில் என்ன பொருள்? சாதாரணமாக ஒரு மதில் சுவரில் உள்ள ஒரு கொடி, அந்த கொடி வந்து காற்றுல அசைஞ்சு ஆடுது. என்ன பண்ணுது? காற்றுல அசைஞ்சு ஆடுது. ஆனால் அதை பார்த்த நமது கவிஞர் என்ன பண்ணியிருக்கிறாரு? ஆஹா, இது சிலப்பதிகார பாடலில் எப்படி சேர்த்துருக்கிறாருன்னு பாருங்க. கோவலனும் கண்ணகியும் எங்கே போகிறாங்க? மதுரை நகருக்கு பிழைப்புக்காக போகிறாங்க இல்லைங்களா, பூம்புகார்லேருந்து. அப்படி போகும் பொழுது அந்த மதில் மேலே இருக்கிற கொடி என்ன செய்தான், நீங்கள் ரெண்டு பேரும் இந்த ஊருக்கு வராதிங்க, அப்படி நீங்கள் வந்தீங்கன்னா உன்னுடைய கணவனாகிய கோவலன் வந்து கொலை செய்யப்படுவான் அப்படின்னு சொல்லி கையை அசைச்சி வராதிங்க அப்படின்னு சொல்கிறது போல இருந்துச்சான். ஆனால் கொடி வந்து காற்றில் அசைவது ஒரு இயல்பான நிகழ்ச்சி தான். சரிங்களா? ஆனால் நம்ம கவிஞர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அதில் கற்பனை திறனை ஏற்றி நீங்கள் இங்கே வராதிங்க, அப்படி நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உன்னுடைய கணவன் வந்து கொலை செய்யப்படுவான், பின்னாடி கொலை செய்யப்படுவான் அப்படின்னு சொல்கிற மாதிரி நமக்கு இங்கே கொடுத்துருக்குறாங்க. சரிங்களா? இதுதான் தற்குறிப்பு ஏற்ற அணி. நல்லா கவனிங்க, இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன்னுடைய கற்பனை திறனை ஏற்றி கூறுவது தற்குறிப்பு ஏற்ற அணி. இதுதான் அணி. அதுக்கு எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்க? பேரிழந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாராள் என்பன போல் மறித்து கையாட்ட அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாடல். இந்த பாட்டோடைய பொருளை நீங்கள் கண்டிப்பாக எழுதணும். என்ன எழுதணும்? கோட்டை மீது அந்த செவுத்துல இருக்கக்கூடிய கொடியானது வர வேண்டாம் என தடுப்பது போல கையாட்டியது என்பது பொருள். சரிங்களா? அதனுடைய அணி பொருத்தம் எப்படி கொடுத்துருக்காங்க? கோவலனும் கண்ணகியும் மதுரை மாநகருக்குள் சென்ற பொழுது மதிலின் மேலிருந்த கொடிகள் காற்றில் இயற்கையாக அசைந்தன. ஆனால் இளங்கோவடிகள் என்ன பண்ணியிருக்கிறாரு? கோவலன் மதுரையில் கொலை செய்யப்படுவான் என கருதி அக்கொடிகள் கையை அசைத்து இம்மதுரைக்குள் வரவேண்டாம் என்று தெரிவிப்பது போல காற்றில் அசைவதாக தன்னுடைய கற்பனை திறத்தை ஏற்றி கூறுகிறார். இவ்வாறு இயல்பாக நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன்னுடைய கற்பனை திறனை ஏற்றி கூறுவது தற்குறிப்பு ஏற்ற அணி எனப்படும். இதுதான் தற்குறிப்பு ஏற்ற அணி. சரிங்களா? இது ஒரு முக்கியமான அணி. இந்த அணி நாளைக்கு டெஸ்ட்டு உங்களுக்கு கண்டிப்பாக இதை படிச்சுட்டு நாளைக்கு டெஸ்ட் எழுதணும். ரெண்டு அணி குடிப்பேன், தற்குறிப்பு ஏற்ற அணியும் தீவக அணியும் நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக டெஸ்ட்டு படித்து கண்டிப்பாக எழுதணும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது தீவக அணி. தீவகம் அப்படின்னா நம்ம கோவில் திருவிழாலாம் பார்த்துருக்கோம் இல்லைங்களா? தீவட்டி எடுத்துருவாங்கம்பாங்க. தீவட்டினால என்ன? விளக்கு, வெளிச்சம் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இது ஒரு 1 மார்க்கில் வரும், கண்டிப்பாக அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. தீவகம் என்னும் சொல்லுக்கு விளக்கு என்று பொருள். தீவகம்னா என்ன? விளக்கு. நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும். தீவக அணி. சரிங்களா? இப்போ இதில் என்ன கொடுத்துருக்காங்க? தீவகம்னு என்னன்னு சொல்லியிருக்கேன்? விளக்குன்னு பொருள்னு சொல்லியிருக்கிறேன். அதாவது ஒரு விளக்கு என்ன பண்ணும்? ஒரு அறையிலோ ஒரு இடத்துலையோ நம்ம வச்சோம்னா அந்த விளக்கானது அந்த அறையில் பல இடங்களில் உள்ள பொருள்களுக்கு வெளிச்சத்தை தந்து விளக்குதல் போல. என்ன சொல்கிறாங்க? ஒரு விளக்கை நம்ம எங்கே ஏற்றி வச்சாலும் அது என்ன பண்ணும்? எல்லா இடத்துலையும் எல்லா பொருளுக்கும் உள்ள வெளிச்சத்தை கொடுக்கும். அது போல தான் செய்யுள்ள ஓரிடத்தில் நின்ற ஒரு சொல், ஓரிடத்தில் நின்ற ஒரு சொல் அச்செய்யுளில் பல இடங்களில் உள்ள சொற்களோடு சென்று பொருந்தி பொருளை விளக்குவதால் இவ்வணி தீவக அணி எனப்பட்டது. நல்லா புரிஞ்சுக்கங்க. தீவகம்னு சொன்னால் என்னன்னு சொல்லியிருக்கேன்? விளக்குன்னு பொருள் சொல்லியிருக்கேன். இந்த விளக்கு எப்படி இருக்கும்? எங்கேயாவது கொண்டு இருட்டில் வச்சோம்னா அந்த இடமே எப்படி ஆகும்? பிரகாசிக்கும். அது மாதிரி ஒரு செய்யுள்ள உள்ள ஒரே ஒரு சொல் அச்செய்யுளில் பல இடங்களில் உள்ள சொற்களோடு சென்று பொருந்தி அந்த பொருளை விளக்கும். ஒரு சொல் செய்யுளில் சொற்களோடு பொருந்தி அது என்ன பண்ணுமா? அதனுடைய பொருளை விளக்கும். இந்த அணி தான் தீவக அணி எனப்பட்டது. இது ரெண்டா பிரிக்கிறாங்க பாருங்க. முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், சாரி மூணா பிரிக்கிறாங்க. இடைநிலை தீவகம், முதல் நிலை தீவகம், கடைநிலை தீவகம் என்று மூன்று வகையாகும். என்ன பண்றாங்க? இது முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் என்று மூன்று வகையாகும். நல்லா பாருங்க. இதில் ரெண்டு 2 மார்க் இருக்குது, ஒரு 1 மார்க் இருக்குது. தீவக அணி அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். தீவகம்னா விளக்குன்னு பொருள். தீவகம்னா விளக்குன்னு பொருள். இதில் தீவகத்தை எத்தனையாக பிரிச்சிருக்காங்க அப்படின்னா மூன்றாக பிரிச்சிருக்காங்க. அது என்னென்ன? முதல் நிலை தீவகம், இடைநிலை தீவகம், கடைநிலை தீவகம் என்று மூன்றாக பிரிச்சிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க பாடலுடைய பொருள். சரி, நல்லா கவனிங்க. எடுத்துக்காட்டு: சேந்தன வேந்தன் திரு நெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து நடந்தோள் இழிகுருதி பாய்ந்து திசை அனைத்தும் வீர சிலை ஒளிந்த அம்பும் மிசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இதில் சேந்தன அப்படின்னா சிவந்தன, என்ன அர்த்தம்? சிவந்தனன்னு அர்த்தம் கொடுத்துருக்காங்க. தெவ்வு அப்படின்னா பகைமைன்னு அர்த்தம் கொடுத்துருக்காங்க. சிலை அப்படின்னா வில்லு, மிசைனா மேலே, புல் அப்படிங்கிறது ஒரு வகையான பறவை இனம். சரிங்களா? இதுதான் உங்களுக்கு பாட்டுடைய பொருள். என்ன பாட்டுடைய பொருள்? அரசனுடைய கண்கள் கோபத்தால் சிவந்தன.
சேந்தன வேந்தன். வேந்தன்னா யாரு? அரசன். சரிங்களா? சேந்தனா என்ன அர்த்தம் கொடுத்துருக்காங்க இங்கே? சிவந்தனன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அரசனுடைய கண்கள் கோபத்தால் சிவந்தன. அவை சிவந்த அளவில் பகை மன்னர்களுடைய பெரிய தோள்கள் சிவந்தன. அரசனுடைய கண்கள் சிவந்ததுனால அந்த பகை மன்னர்களுடைய தோள்களும் சிவந்தன. குருதி பாய்ந்து திசைகள் அனைத்தும் சிவந்தன. வலிய வில்லால் எய்யப்பட்ட அம்புகளும் சிவந்தன. குருதி மேலே வீழ்ந்ததால் பறவை கூட்டங்கள் யாவும் சிவந்தன. சரிங்களா? இதில் என்ன கொடுத்துருக்காங்க இங்கே? என்ன தீவகம்னு என்ன சொல்லியிருக்காங்க? இதில் வந்து ஒரே ஒரு சொல், அந்த சொல் வந்து எல்லா இடங்களிலும் எல்லா சொற்களோடும் சேர்ந்து ஒரே ஒரு பொருளை விளக்குவதால் இவ்வணி தீவகம்னு சொல்லியிருக்கோம் இல்லைங்களா? இதில் பாடலுடைய இது என்ன சொல்லியிருக்காங்க கருத்து? அரசனுடைய கண்ணு வந்து கோபத்தால் சிவந்துச்சு, அதனால் பகைவன் என்ன பண்ணான்? அவனுடைய தோள்கள் சிவந்துச்சு, பகை மன்னனுடைய தோள் சிவந்துச்சு. இவன் அம்பு பாயும் பொழுது குருதி பாய்ந்த திசைகள் அனைத்தும் சிவந்தன. ஏன்னா ரத்த சிகப்பு கலர் இல்லையா, சிவந்தன. வலிய அதாவது வலிய வில்லால் எய்யப்பட்ட அம்புகளும் சிவந்தன. குருதி மேலே வீழ்ந்ததால் பறவை கூட்டங்கள் யாவும் சிவந்தன அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. இதில் அணியுடைய பொருத்தம் நம்ம பார்க்கணும். வேந்தன் கண் சேந்தன, தெவ்வேந்தர் தோள் சேந்தன, குருதி பாய்ந்து திசை அனைத்தும் சேந்தன, அம்பும் சேந்தன அப்படின்னு சொல்லி நமக்கு பாடல் கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? அடுத்தது இந்த சைடு பாருங்க. புல் குளம் விழுந்து, புல் குளம் விழுந்து மிசை அனைத்தும் சேந்தனன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? இவ்வாறாக முதலில் நிற்கும் சேந்தன, அதாவது சேந்தனா சிவந்தன அர்த்தமா? சிவந்தன என்ற சொல் வந்து பாடலில் வருகின்ற கண்கள், தோள்கள், திசைகள், அம்பு, பறவை ஆகிய அனைத்தோடும் பொருந்தி பொருள் தருகிறது. அதனால் இது தீவக அணி ஆயிற்று. அவ்வளோதான், புரியுதுங்களா? பாருங்க, தீவகம்னா என்னன்னு சொல்லியிருக்கேன்? விளக்குன்னு சொல்லியிருக்கிறேன். இது என்ன சொல்லி, விளக்கு எப்படி ஒரு வெளிச்சத்தை கொடுக்குதோ அது மாதிரி ஒரு செய்யுள்ள ஒரே ஒரு பொருள், அந்த பொருள் வந்து எல்லா சொல்லோடும் பொருந்தி பொருளை தருகிறது. சரிங்களா? அதுதான் நமக்கு தீவக அணி. இதை ரெண்டையும் நல்லா படித்து நாளைக்கு இது ரெண்டும் உங்களுக்கு டெஸ்ட்டு. இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு நல்லா படிங்க, புரியலைன்னா கேளுங்க. இது முக்கியமான 5 மார்க் அணி வந்து முக்கியமான 5 மார்க். அணி இல்லாத தேர்வே இருக்காது. சரிங்களா? நல்லா படிங்க. நன்றி, வணக்கம்.